Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம வந்து Coimbatore gandhipuramத்துல இருக்கிற Shiva Textiles collections தான் பார்த்துட்டு இருக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் வித் உங்களுக்கு பிளவுஸ்ல வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வர்ற சாரி உங்களுக்கு ஃபார்ட்டி நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ரேட் எல்லாமே ரீசனபிள், சாஃப்டா இருக்கு சாரீஸ் எல்லாமே. பாருங்க, உங்களுக்கு பிளவுஸ் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க்கோட வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆனியன் கலர் மாதிரியான ஒரு செங்கல் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து கிரீன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல பிளவுஸுங்க. அதுவுமே பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா ஹைலைட்டடா இருக்கு. உம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். பாக்குறதுக்கே கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹைலைட்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா வந்து வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரீசனபிளான ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். ஹைலைட்டான கலெக்ஷன்ஸ் எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு ரொம்பவே ஹைலைட்டடா இருக்கு. பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு செம்ம சூப்பரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரேட்டுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க இது. இதெல்லாம் பாருங்க, சிக்ஸ் ஃபார்ட்டி நைனுக்கு ரொம்பவே சூப்பரான ஹைலைட்டான கலெக்ஷன்ஸ் தான். இந்த பிளவுஸோட டிசைன் தான் ரொம்பவே ஹைலைட்டுங்க. பிளவுஸ்ல எம்ப்ராய்டிங் வித் ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்த மாதிரி வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, சாண்டில் கலர் வித் ரெட் கலர்ல உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்கு கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம தூள் அடி தூள் கலெக்ஷன்ஸ் தான் சொல்லணும். இதுல வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. ஒவ்வொரு இதுல வந்து வேரியபிள் கலெக்ஷன்ஸ் வருங்க, பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளுங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்க எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க, வித்தவுட் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து டிசைன்ஸ் இல்லாத கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கலெ இதெல்லாமே சாரீஸ் எல்லாமே குபேரா சாஃப்ட் சில்க் சாரி மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுல ஹைலைட்டடா கொடுத்துருக்கிற அந்த காப்பர் ஜரியும் முந்தான உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வர்ற கலெக்ஷன்ஸும் தான். பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாஃப்டா இருக்குங்க சாரீஸ் எல்லாமே. இதெல்லாம் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. டிசைனோட வர பிளவுஸே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஐம்பது ரூபா தாங்க எச்சு. ஸோ அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க வந்து எடுத்துக்கலாங்க.
ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவேன். இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதுலயே வந்து பாருங்க, ஸ்டோன் வைக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ். நீங்க டைரக்டா போடுறீங்க போறீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு போயிருங்க உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ். ஆன்லைன் இங்க கிடையாதுங்க. ஆன்லைன் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் இங்க வந்து கிடையாது. கலெக்ஷன்ஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டோடவே காட்டியிருக்கேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா five double nine, six forty nine அந்த ரேஞ்சுக்குள்ள கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பார்க்கலாமா? உங்களுக்கு நானூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் தான். இது பாருங்க, நல்லா சூப்பரா இருக்குங்க. பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி. நல்லா ஒரு கிளிப்பச்சை கிரீனு பார்டர் வந்து பாட்டில் கிரீன் கலர் பார்டர். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து முந்தானியில டசல்ஸோடயே உங்களுக்கு வந்து வந்துருது. ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு. ரேட் எல்லாமே உள்ள மடிச்சு வச்சிருக்கிறதுனால ஃபோல்டிங் வர்றதுனால எடுக்க முடியறது இல்ல. மேக்ஸிமம் ரேட்டு காட்டுறவங்களுக்கு இது ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. நல்ல ஒரு கிரேல மெரூன் கலர்ல முந்தானையோட அதுல அங்கங்க வந்து குட்டி குட்டியா ஸ்டோனோட வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே பாருங்க, நல்லா வந்து ஒரு என்ன சொல்றது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாண்டில் வித் ரெட் கலர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் இது. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. பாருங்க, இது ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பாக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாவெண்டர் ஷேடு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. லாவெண்டர் ஷேடுல வந்து இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் பாருங்க, செம சூப்பரா இருக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. லாவெண்டர் ஷேடு நல்ல ஒரு டிஷ்யூ சாரீ மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கிராண்டா இருக்கு பாக்குறதுக்கே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டா இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாஃப்ட்டுங்க சாரீஸு. சாரீஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்ட்டு. இது பாருங்க, நல்ல ஒரு க்ரீனு ஃபுல்லாக வந்து கோல்டன் ஜரியோட வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜரியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சில்க் காட்டன் மாதிரி sky blue with navy blue காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி முப்பது ரூபா கிட்ட வருது. ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே லைன்ஸு செக்குடு பேட்டர்ன் வந்த மாதிரியான டிசைன்ஸுங்க. இது பாருங்க, உங்களுக்கு ஒரு குபேரா சாஃப்ட் மாதிரி பீச் வித்து நல்ல ஒரு பீட்ரூட் கலர்ல பார்டரு. எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா இந்த சாரீ. சில்வர் ஜரி வந்து சாரீ ஃபுல்லாவே ஃபாலோ ஆகுது.
நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸு. இது பாருங்க, நல்ல ஒரு பீச் வித்து ஸ்கை ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரியோட வர்றது தான். முந்தானையில லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருந்தது ரொம்பவே அழகா இருக்குங்க. ஹைலைட்டாவும் இருக்குது பாருங்க. ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிடையாதுங்க, டைரக்டா தான் வரணும். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டைரக்டா போறப்ப இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு கேட்டு காட்டி எடுத்துக்கலாங்க நீங்க. இதோட ரேட்டு ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. பட்டு சேலையே தோத்து போயிடும் அந்த அளவுக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். இது பிங்க், அதாவது பார்டர் வந்து பிங்க்கு, பிஸ்தா கிரீன் வந்து சாரி ஃபுல்லாவே வருது. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது தான் இதோட ரேட்டும். நல்லா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாமே தாறுமாறான கலெக்ஷன்ஸ்னா பாத்துக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கிரே வித்து நேவி ப்ளூ காம்பினேஷன்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸும் ரொம்ப ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன்ஸ் தான் இது. இதோட ரேட் பார்க்கலாமா உங்களுக்கு? இதோட ரேட்டு அறுநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா. அறுநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. அதாவது ஸ்கை ப்ளூ வித்து முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பீச் காம்பினேஷன்ல இருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க உங்களுக்கு. செம சூப்பரான காம்பினேஷனோட கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு புக் பண்ணி.